இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Netanyahu அவர்கள் சமீபத்துல பேசும் பொழுது ஐநா மன்றத்துல, நீங்க பாலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிக்கிறது அப்படின்றது வந்து அமெரிக்கா மீது அல்கொய்தா தாக்குதல் நடத்ததுக்கு அப்புறம் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு நாடை நீங்க வந்து கொடுக்குறீங்க இல்லையா, அதுக்கு சமமானது. பாலஸ்தீனம் அப்படின்ற ஒரு நாடே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாரு.
எந்த இடத்துல நீங்க இஸ்ரேல் எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்க? திடீர்னு ஒண்ணு கண்டுபிடிக்கல. நீங்க இஸ்ரேல் அப்படின்னு நீங்க உருவாக்குனீங்களே, அதுக்கு நீங்க வந்துட்டு பைபிள், அதுக்கு முன்னாடி ஓல்டு டெஸ்டமெண்ட்ல நீங்க காட்டுனீங்களே, அப்படி ஒண்ணும் கிடையாது. அதாவது அஸ் அ ஸ்டேட் நீங்க பாலஸ்தீனத்தின் மேல தொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆக்டும் state terrorism. Hamas legitimate representative of the people of Palestine. Gaza பகுதி மக்களால் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் Hamas.
The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி offer, பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி, அக்டோபர் 26 வரை.
நீ பாலஸ்தீனத்தை தாக்குறது கடைசியில எங்க போய் முடியும் அப்படின்னம்னா அரபுகளுக்கும் யூதர்களுக்குமான ஒரு போரா இது எதிர்காலத்தில் விரிவடையும் சொன்னேன். இதுக்கு மேல நீ அடிச்ச அப்படின்னம்னா அமெரிக்காவுடைய 10 பேச பொழந்து கட்டிடுவோம் அப்படின்ட்டு ஈரான் காட்டிட்டான். உடனே போர் நிறுத்தம் பண்ணீங்கல்ல, அது புரிஞ்சுக்கணும். கட்டார்ல இருந்த ஒரு ஒரு பேசையும் பொழந்து கட்டிடுவோம்னு சொன்னான்ல, உன்னை இறங்கி வந்தார்ல ட்ரம்ப், உன்னை காப்பாற்ற முடியாது. நீங்க பாலஸ்தீனியர்களை அங்க வாழ விடலைன்னா with dignity, with liberty, with all the rights as human beings, அவங்களுடைய லேண்ட்ல நீங்க வாழ விடலைன்னா உலகத்துல எந்த இடத்துலையுமே நீங்க வாழ மாட்டீங்க. லெபனான்ல இருந்து அவன் அடிக்க ஆரம்பிச்சான். யாரு? ஹஸ்புல்லா. ஏன் தாக்க ஆரம்பிச்சான்? The face will be மாறும் அப்படின்னு சொல்லி, மாறுன்றதனுடைய அர்த்தம் என்ன? எக்ஸ்பான்ஷன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல ஐநாவினுடைய 80வது பொதுச்சபையில வந்து பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ், பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா இவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க சார். ஸோ இதை தாண்டி நெத்தன்யாகு அவர்கள் சமீபத்துல பேசும் பொழுது ஐநா மன்றத்துல, நீங்க பாலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிக்கிறது அப்படின்றது வந்து அமெரிக்கா மீது அல்கொய்தா தாக்குதல் நடத்ததுக்கு அப்புறம் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு நாடை நீங்க வந்து கொடுக்குறீங்க இல்லையா, அதுக்கு சமமானது. பாலஸ்தீனம் அப்படின்ற ஒரு நாடே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாரு. இப்ப இந்த பாலஸ்தீனம் அங்கீகாரம் அப்படின்ற விஷயம் அந்த காசா மக்களுக்கு, பாலஸ்தீன மக்களுக்கு எந்த அளவுக்கு தீர்வா இருக்கும்? நெத்தன்யாகுடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க சார்?
எந்த இடத்துல நீங்க இஸ்ரேல் எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்க?
இஸ்ரேலை நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது அந்த இடம் என்னவா சொல்லுச்சு? அது பாலஸ்தீனம் தானே. திடீர்னு ஒண்ணு கண்டுபிடிக்கல. நீங்க இஸ்ரேல் அப்படின்னு நீங்க உருவாக்குனீங்களே, அதுக்கு நீங்க வந்துட்டு பைபிள், அதுக்கு முன்னாடி ஓல்டு டெஸ்டமெண்ட்ல நீங்க காட்டினீங்களே, அப்படி ஒண்ணும் கிடையாது. அன்னைக்கு இந்த நாட்டுக்கு தேச தலைவராக இருந்த மகாத்மா காந்தி சொன்னாரு, இது எந்த இடத்துல நீங்க இஸ்ரேலை வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் பண்றீங்களோ அந்த இடம் பாலஸ்தீன அரபுகளுக்கு உரியது, அவங்களுடைய ஒப்புதலோடு நீங்க செய்யணுமே ஒழிய நீங்க பிரிட்டிஷ்னுடைய பீரங்கியினுடைய முனையில் அதை செய்யக்கூடாதுன்னு சொன்னார். யார்? மகாத்மா காந்தி. அப்ப யார் ஐடென்டிஃபை பண்ணாரு? பாலஸ்தீன அரபு. நீ வந்துட்டு உன்னோட இஸ்ரேல் என்ன அங்க நிலைநாட்டுறதுக்கு முன்னாடியே அங்க பாலஸ்தீனம் இருக்கு, பாலஸ்தீனர்கள் இருந்தாங்க, பாலஸ்தீன மொழி இருக்கு, பாலஸ்தீன பண்பாடு இருக்குது, அவ்வளவும் இருக்குது. அதனாலதான் இந்தியா வந்துட்டு first state to recognise Palestine. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். நெத்தன்யாகு பேச நாங்க கேட்கல, யாரும் கேட்கல, எல்லாரும் போயிட்டாங்க. ஒரு மெம்பரும் இல்லை, எல்லாரும் சிரிச்சுட்டு <laughs> அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அது நீங்க பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா இருக்கும், ஒருத்தரும் கேட்க தயாரா இல்லை. ஏன்னா you are forgery. நீ வந்துட்டு ஹிஸ்டரி மேல நீ மிகப்பெரிய ஒரு மோசடி நடத்துற. பாலஸ்தீனன்ற ஒண்ணுதே இல்லை, அதை சொல்றதுக்கு நீ யாரு? எப்படி சொல்ல முடியும் உன்னால? அப்புறம் மேற்கு கரையும் காசா ஸ்ட்ரிப்பையும் கோலன் ஹைட்ஸையும் பாலஸ்தீனத்தினுடைய லேண்ட் அப்படின்ட்டு உனக்கு முன்னாடி இருந்தவன்லாம் ஒத்துக்கிட்டான் சொல்லு. அப்புறம் ஏன் கேம்ப் டேவிட்ல வந்துட்டு நீ பேசுன? உன்னோட யார் ஷாரன், அப்புறம் இந்தாண்ட இருந்துட்டு பாத்தீங்க அப்படின்னம்னா பாலஸ்தீன லிபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய தலைவராக இருந்த யாசர் அரஃபத், அவங்களோட ஏன் பேச்சுவார்த்தை நடத்தின நீ? இல்லாத நாடு தானே. அதனால உன் வசதிக்கு எல்லாத்தையும் மாத்துறாது, அதெல்லாம் நடக்காது. ரெண்டாவது விஷயம், நீங்க எதுக்கு ஒப்பிடுறீங்க? செப்டம்பர் 11 நீங்க ஒப்பிடுறீங்க. அதாவது அஸ் அ ஸ்டேட் நீங்க பாலஸ்தீனத்தின் மேல தொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆக்டும் ஸ்டேட் டெரரிசம். இதுக்கு கவுண்டர் அட்டாக் தான் ஹமாஸ் பண்றான். Hamas legitimate representative of the people of Palestine, Gaza பகுதி மக்களால் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் ஹமாஸ். நீ பயங்கரவாதி சொன்ன இந்தியா பண்ணிச்சாது? நீ சொன்ன உன்னுடைய நண்பர் தான் இப்ப மோடி பண்ணிட்டார். அவரு ஏன் பண்ணல? ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் ஹமாஸ்னா யாருன்ட்டு. நீ குண்டு போட்டீங்கன்னா உடனே அவன் தப்பானவனா? அப்படிலாம் கிடையாது. ஆனா அடிப்படையிலேயே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், the people have the right to live, right to live with dignity, right to live with independence in their own land. அதுதான் the principle of Palestine. Two state solution ஒத்துக்கிட்டு செல்றாங்க, அவ்வளவுதான். நீ இரு, அவனு இரு, வாழ விடு. நான் வாழ விட மாட்டேன்ற நீ அவனை அழிப்பேன், அவன் இல்லாத பண்ணுவேன், நான் சொல்றதுதான் அவன் செய்யணும். அதுக்கு இந்த உலகம் லாய்க்கப்படாது. உனக்கு கிடையாது அது மாதிரி உலகம்.
நீங்க France, Germany, England, America, NATO allies, புடலங்கா, நீங்க யார் என்ன செஞ்சீங்கனாலும் சரி, அதை நான் ஒரு விஷயத்தை நான் எச்சரிக்கையை சொன்னேன். நீ பாலஸ்தீனத்தை தாக்குறது கடைசியில எங்க போய் முடியும் அப்படின்னம்னா, அரபுகளுக்கும் யூதர்களுக்குமான ஒரு போரா இது எதிர்காலத்தில் விரிவடையும் சொன்னேன். அதுதான் நீ எடுத்துட்டு போயிட்டு டோஹால குண்டு வீசணுன்னே ஆகிப்போச்சு. இப்ப அவன் சைன் பண்ணிட்டான், புரியுதா? ஒரு பாகிஸ்தானோட ஒரு சவுதி அரேபியா டிஃபென்ஸ் பேக்ட் ஒன்று சைன் பண்ணிட்டான். இன்னொரு பக்கத்துல இவன் ரெடி ஆகுறான், புரியுதா? ஸோ இதுக்கு மேல எல்லாம் நீ குண்டு போட்டா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அமெரிக்கா அப்படின்னு சொல்றதுங்க யாரும் கிடையாது. இதுக்கு மேல நீ அடிச்ச அப்படின்னோம்னா அமெரிக்காவுடைய 10 பேச பொழந்து கட்டிடுவோம் அப்படின்ட்டு ஈரான் காட்டிட்டான். உடனே போர் நிறுத்தம் பண்ணீங்கல்ல, அது புரிஞ்சுக்கணும். கட்டார்ல இருந்த ஒரு ஒரு பேசையும் பொழந்து கட்டிடுவோம்னு சொன்னான்ல, உன்னை இறங்கி வந்தார்ல ட்ரம்ப், உன்னை காப்பாற்ற முடியாது. அதான் புரிஞ்சுக்கணும். அந்த மக்கள் வாழணும். நீ என்ன சொல்ற? வெஸ்ட் பேங்கை நான் மேற்கு கரையை அணைச்சிக்குவேன்ற, அதான் இப்போ ரீசன்ட் இது. இதை அழிச்சிருவேன், மேற்கு கரையை அணைச்சிக்கிருவேன். அவர் பாலஸ்தீனர்கள்லாம் அடிமைப்பட்ட மக்களா? நீங்க பாலஸ்தீனத்தை அங்க வாழ விடலைன்னா, பாலஸ்தீனியர்களை அங்க வாழ விடலைன்னா, with dignity, with liberty, with all the rights as human beings, அவங்களுடைய லேண்டில் நீங்கள் வாழ விடலைன்னா உலகத்துல எந்த இடத்துலையுமே நீங்க வாழ மாட்டீங்க. இது ஒரு பிரின்சிபல். இது அது முதல்ல புரிஞ்சுக்க. நாங்கள் வாழ வச்ச இனம் இன்னைக்கு வந்துட்டு எங்களை அழிச்சிங்க நீங்கள் ஈழத்துல. நாங்கள் வாழாத நாடே நீங்கள் கிடையாது. எல்லா இடத்துலையும் பாருங்க, நாங்கள் ஒரு டிக்னிஃபைடு கிளாஸாக இருக்கிறோம், ரேஸாக இருக்கிறோம். காரணம் என்ன? நாங்கள் சிங்களவனுக்கு எதிராக நாங்கள் போகவே இல்லை. அவன் தான் பண்ணான் எங்கள் மேலே, நாங்கள் பண்ணலை. ஸோ எப்போதுமே if you want to preserve dignity, you treat others with dignity.
ஆனால் சார், நெத்தன்யாகு வந்து ஐநா சபையில பேசும் பொழுது ஒரு பக்கம் வந்து ஹவுதீஸ் வந்து எங்களை தாக்குறாங்க, இன்னொரு பக்கம் ஈரான் தாக்குறாங்க. அப்போ சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே எங்களை வாழவே விடக்கூடாது, வாழவே கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதனால நாங்க இந்த தாக்குதல் நடத்துறோம் அப்படின்றத நியாயப்படுத்துறாங்க சார்.
நீ என்ன சொன்ன? உடனே ஏன் தாக்குறான் அவன்? இந்த போரை ஹமாஸ் மேல நீ அடிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ வந்துட்டு காசா மேல குண்டு வீசும்போது என்ன சொன்ன? We are going to the face of Middle East will be changed. அதனோட அர்த்தம் என்ன? அதுக்கப்புறம் தானே உன் மேல வந்துட்டு அவன் லெபனான்ல இருந்து அவன் அடிக்க ஆரம்பிச்சான். யாரு?
ஹிஸ்புல்லா.
ஹஸ்புல்லா. ஏன் தாக்க ஆரம்பிச்சான்? The face will be மாறும் அப்படின்னு சொல்லி, மாறுன்றதனுடைய அர்த்தம் என்ன? எக்ஸ்பான்ஷன். ஜியானிசத்தை பத்தி தெரியாதா? ஜியானிசத்தினுடைய அர்த்தம் என்னது? இதெல்லாம் தெரியாதே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. என்னால எவ்வளவு பேச முடியும்னா அரபுகள் எவ்வளவு பேசுவாங்க?
அப்ப நீ தான் எல்லாத்துக்குமே காரணம். நீ உன்னுடைய தலைமையை, உன்னுடைய லீடர்ஷிப்பு அப்படியே பெருசா காட்டிக்கிறதுக்காக நீ அழிச்சு காட்டணும்னு நினைக்கிற. நீ அழிவை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்க, நீ அழிக்க அழிக்க வேற ஒரு இடத்துல விதைச்சிக்கிட்டே இருப்ப. உனக்கு எதிரான அந்த அழிவு சக்தி வேலை செய்யும்.
ஆனா சார், இப்போ ரீசெண்டா கத்தார் மேல நடத்தின அந்த தாக்குதலுக்கு அப்புறமா உண்மையாகவே அரபுலகம் எல்லாருமே வந்து ஒரு அணியில வந்துட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
அப்படிலாம் வரமாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து கிங்டம்ஸ், அங்கே டெமோக்ரஸி கிடையாது. அங்கே மக்களுடைய கருத்து ஒன்றாகும், அரசுகளுடைய கருத்தாக வேற இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ அடிச்சிட்டல்ல, அவன் அச்சுறுத்தலுக்கு ஆளாயிட்டான்ல, அவன் உன்னை விட மாட்டான்ற. அவன் நினைச்சானா ஓவர் நைட்டு 1000 பில்லியன் அவன் எடுத்துட்டு வந்துட்டு ஆர்ம்ஸ் கொடுப்பான். அப்படியே தூக்கி அதை பாகிஸ்தானுக்கு கொடுத்துட்டு அவன் சொல்லுவான், உனக்கு எல்லா அணுகுண்டு எடுத்தாந்து வச்சிடுறேன் அப்படின்ட்டு. அவன் நேரம் கொண்டாந்துருவான், நீ என்ன பண்ணுவ? அதனால தான் இவர் பாகிஸ்தானை கூப்பிட்டு அடக்காட்டினார். அவர் யாரு? ட்ரம்ப். புரியுதுங்களா? வேற ஒன்றும் கூப்பிட்டு விருந்து கொடுக்கறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது பாகிஸ்தான்ல. எதுக்கு பண்றா? அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நியூக்ளியர் வார்ஹெட் ஈரானோட சேர்ந்துருச்சு அப்படின்னோம்னா அதுக்கப்புறம் மிடில் ஈஸ்ட்ல இருந்து நீ காலி பண்ணிட்டு போக வேண்டியதான். பெட்ரோ டாலர் முடிஞ்சு போச்சு கதை. அவருடைய ஒரே விஷயம் என்னன்னா, பெட்ரோ டாலருக்கு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சவால். அது இவர் பார்க்கல. இவர் அமெரிக்கா மட்டும் இருந்துச்சுன்னா போதும், நம்ம விளையாடலாம்னு நினைக்கிறாரு. அது நடக்காது. This is the basically the conflict. மற்றபடி இந்த வெஸ்டர்ன் யூரோப் கண்ட்ரிலாம் நாங்கள் ரெகக்னைஸ் பண்ணிட்டோம். என்ன ரெகக்னைஸ் பண்ணீங்க நீங்க? நாடே இழந்துட்டு அவன் ஓடிக்கிட்டு இருக்கிறான், நீ ரெகக்னைஸ் பண்ணுவியா? அதை என்ன சொல்லணும்? நான் என்னுடைய படைகளை நான் அனுப்பி வைப்பேன். என்னுடைய நிவாரணப் பொருள் அங்கே போக முடியாதுன்னா என் படைகள் நிவாரண படைகளோடு நிவாரணப் பொருட்களோடு போகும் அப்படின்னு பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து 3 பேர் சொல்லட்டும், அப்போ ஒத்துக்கிறேன்.
அப்போ இந்த ரெகக்னேஷன் அப்படின்றது சும்மா கண் துடைப்பா சார்?
கண் துடைப்பு, உச்சபட்ச கண் துடைப்பு. அவங்களால உருப்படியா வந்துட்டு அந்த இஸ்லாமிக் ஸ்டேட்ஸு ஒரு ஆர்கனைசேஷனா வந்துட்டு எதையுமே சாதிக்கல. இவங்க மட்டும் மஞ்சா குளிச்சுட்டு ஜாலியா இருக்கிறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
சரி, இப்போ சமீபத்துல இந்த நியூயார்க் டிக்ளரேஷன்ல வந்து இந்தியா வந்து பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாங்க சார். ஆனா அதே ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய பினான்ஸ் மினிஸ்டர் வந்து இந்தியாவுக்கு வந்து ஒப்பந்தம் வந்து மேற்கொள்றாங்கன்னு பொழுது இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
டபுள் கேம்ன்றதை புரிஞ்சுக்கணும். பிரின்சிபல் கிடையாது. அதனால தான் நம்மளை யாரும் மதிக்கிறது கிடையாது. யாராவது கேட்டாங்களா இந்தியா என்ன சொல்ற அப்படின்னு யாராவது கேட்கறாங்க? அவனும் கேட்கல.
ஆனா பாலஸ்தீன விவகாரத்துல இந்தியாவுடைய ஸ்டாண்ட் ரொம்ப முக்கியம் இல்லை சார்?
முக்கியன்றது அது அந்த காலத்துல இருந்து இருக்குது. இப்போ நம்மளாம் பேசுவோம், இந்தியா என்ன பேச போகுது? பாலஸ்தீனத்துக்கு சாதகமா இங்க போராட்டம் நடத்தினாலே வந்துட்டு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. இப்பதான் ஒன்று போய் 5000 பேருக்கு மேல ஒரு போராட்டத்தை இங்க சென்னையில நம்ம நடத்தணும். மற்றபடி வேற என்ன இருக்கு? எல்லாம் ஏமாத்துதான்.
நிச்சயமா சார். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
The Legend New Saravana ஸ்டோர்ஸின் Deepavali offer. பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி. அக்டோபர் 26 வரை.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.